யாரும் ஸ்கிப் பண்ண வேணாம், ஒரே ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். என்னன்னா, ஒரு வீட்டுக்காரம்மா சரி வாசல்லாம் பொறுக்கலாம் அப்படின்ட்டு வாசலுக்கு வந்திருக்கு. அப்போதைக்கு பாத்துட்டீங்கன்னா ஒரு அழுகிய நிலையில ஒரு பூசணி இருந்திருக்கு. பயங்கரமான பேட் ஸ்மெல் வந்திருக்கு. அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, அந்த வாசல் எல்லாத்தையுமே கூட்டி பெருக்கி சுத்தமா வச்சிருக்கு. அந்த பூசணியை மட்டும் அப்படியே வச்சிருக்கு. அது ரொம்ப அழுகிய பூசணி. சரி, ஆஹ், குப்பை பொறுக்கிறவங்க வந்தா தூக்கிட்டு போட்டோம் அப்படின்ட்டு அந்த இடத்துலயே வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு உடனே வர்றாரு குப்பை பொறுக்கிற ஒரு ஐயா வர்றாரு. உடனே இந்த அம்மா சொல்லுது, எவ்வளவு நேரமா வெயிட் பண்றது, வந்து இதை தூக்கிட்டு போங்க, இதை கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏம்மா இதை நீங்களே பண்ணிருக்கலாமே, யாராவது நடந்து வர்றவங்க பைக்ல வர்றவங்க தட்டு தடுமாறி விழுந்துட்டா என்ன பண்றதுங்க அப்படின்னு சொல்லிக்கும்போது, அதெல்லாம் எங்க வேலை கிடையாது, கவர்மெண்ட் உங்களுக்கு எதுக்கு சம்பளம் போடுது, இதுக்கு தானா அப்படின்ட்டு, இந்த நாத்த முடிச்ச வேலையை நாங்க வேற செய்யணுமா, அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ஐயா சொல்றாரு, அந்த அழுகிய பூசணி பழத்தை எடுத்துட்டு, இந்த நாத்த முடிச்ச வேலையை நாங்க தான் செய்யணும், ஆனா ஒண்ணு மட்டும் மறக்காதீங்க, நாங்க இந்த நாத்த முடிச்ச வேலையை செய்யலைன்னா நீங்க நாறி போயிடுவீங்கிறத மறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நண்பா, இதுல இருந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம சொல்றோம், சுத்தமானவங்க தான் சுத்-, சுத்தம் உள்ளவங்க தான் சுத்தமானவங்க எல்லாம் கிடையாது. சோ சுத்தம் பண்றவங்களும் சுத்தமானவங்க தான். த ரெஸ்பெக்ட் தூய்மை பணியாளர்கள். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, அது போதும்.